இந்த CSA lessons வீடியோவில் ரிப்போர்ட்டிங்னா என்ன என்ற பேசிக்ஸை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரிப்போர்ட்டிங்னா என்ன, ரிப்போர்ட்டர்னா யார், ரிப்போர்ட்டிங் டைப்ஸ்லாம் என்ன என்ற பேசிக்ஸை எக்ஸாம்பிள்ஸோட கற்றுக்கலாம். ஸோ முதல்ல ரிப்போர்ட்டிங்னா என்னன்னு பார்க்கலாம். மாஸ் கம்யூனிகேஷன் அண்ட் ஜேர்னலிசம் ஓட இம்பார்ட்டண்ட் பர்பஸ், ஆப்ஜெக்டிவ், நோக்கம் என்ன அப்படின்னா உலகத்தில் நடக்கிற விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். ஆனால் மக்கள் ஆடியன்ஸோட டைமை மதித்து எதை எந்த இன்ஃபர்மேஷனை சொல்லணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பர்சன் ஏ ஸ்டெப்ஸில் நடந்து போகிறாரு. இது வந்து எல்லா மக்களும் எல்லா உயிரினமும் செய்கிற ஒரு காமனான விஷயந்தான். இதை நம்ம ஹெட்லைன்ஸாக இல்லைன்னா பிரேக்கிங் நியூஸாக போட்டோம் அப்படின்னா அதனால் எந்த யூஸும் மக்களுக்கு கிடைக்காது. ஒருவேளை இதே பர்சன் ஏ தலைகீழாக இந்த ஸ்டெப்ஸில் நடந்து போகிறாரு அப்படின்னா ஏன் இப்படி நடக்கிறாரு, அந்த பர்சன் யார், இப்படி நடக்கிறதால என்ன சொல்ல வராரு அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை ஆடியன்ஸுக்கு தூண்டும். இந்த மாதிரி எந்த இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு அவசியம், எந்த இன்ஃபர்மேஷனை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது அப்படின்னு ஆராய்ஞ்சு அந்த இடத்துக்கே போய் தகவலை சேகரிக்கிறதுக்கு பேர் தான் ரிப்போர்ட்டிங். இப்போது ரிப்போர்ட்டிங்னா என்ன என்ற ஒரு பேசிக் ஐடியா நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்ததாக ரிப்போர்ட்டர்ஸ்னால் யாருன்னு பார்க்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா ரிப்போர்ட்டிங்கை பண்ணுறவங்க தான் ரிப்போர்ட்டர்ஸ். ரிப்போர்ட்டர்ஸும் ஜேர்னலிஸ்ட் தான். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த பிளேஸுக்கே போய் நடக்கிற இன்ஃபர்மேஷனை எல்லாத்தையும் கேதர் பண்ணி கவர் பண்ணுறதுக்கு பேர் தான் ரிப்போர்ட்டிங். இதை செய்கிறவங்க தான் ரிப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூவியோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடக்குது. இந்த ஈவெண்ட்டில் actors, directors, producer, music director, ப்ரெஸ்ன்னு எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இந்த ஈவெண்ட் பற்றின இன்ஃபர்மேஷனை ஒவ்வொரு ஆக்டரும் செலிப்ரிட்டியும் என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்க, எந்த கேள்விக்கு எந்த மாதிரி பதில் சொன்னாங்க அப்படிங்கிற இந்த எல்லா தகவலையும் ஆடியன்ஸ் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? ரிப்போர்ட்டர்ஸால் தெரிஞ்சுக்குவாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் அந்த ஈவெண்ட்டுக்கே போயிட்டு அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையும் நோட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இதைத்தான் நம்ம ரிப்போர்ட்டிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரிப்போர்ட்டிங்கை செய்கிறவங்க தான் ரிப்போர்ட்டர்ஸ். ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஈவெண்ட்டில் நடந்த எல்லா விஷயங்களையும் மக்கள் வீட்டில் இருந்து நியூஸ் பேப்பர் வழியாவோ, டிவி நியூஸ் வழியாவோ, சோஷியல் மீடியா வழியாவோ தெரிஞ்சுக்க உதவுறது தான் ரிப்போர்ட்டிங். இதை பண்ணுறவங்க தான் ரிப்போர்ட்டர்ஸ்.
ஸோ இப்போது ரிப்போர்ட்டர்ஸ்னால் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக ரிப்போர்ட்டிங்கோட டைப்ஸை பற்றி பார்க்கலாம். உலகத்தில் எங்கே எது நடந்தாலும் மக்கள்கிட்ட சொல்கிறது தான் ரிப்போர்ட்டிங். ரிப்போர்ட்டர்ஸ் எஃபெக்டிவாக இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்கு ஒவ்வொரு ஃபீல்டையும் நீஷையும் செலக்ட் பண்ணி அதை பற்றி மட்டும் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு எப்படி ஸ்கூலில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டீச்சர் இருப்பாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் நீஷுக்கும் ஒவ்வொரு செட் ஆஃப் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ பொலிட்டிக்கல் நியூஸை கவர் பண்ணுறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. இதை political reporting அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபீல்டில் reporters full and full politics, politicians, government பாலிசிஸை பற்றி ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி movies, shows, life style, books, novels, entertainment, இப்போ நம்ம எக்ஸாம்பிளில் பார்த்த மூவி ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படின்னு இது எல்லாத்தையுமே entertainment reporting அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் விஷயத்தை கவர் பண்ணுறதுக்கு sports reporting, வெதர் கிளைமேட் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு வெதர் ரிப்போர்ட்டிங்னு நிறைய நீஷ் இருக்குது. இந்த வீடியோவில் reporting பற்றின பேசிக்ஸை மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கோம் என்றதால் நான் ஜஸ்ட்டு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணேன். பட் ஃப்யூச்சர் வீடியோஸில் ஒவ்வொரு reporting டைப் பற்றியும் டீட்டெயில்டாக எக்ஸாம்பிள்ஸோடு கற்றுக்கலாம். இப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்த கண்டென்ட்லேருந்து கேட்கக்கூடிய ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸை பற்றி பார்க்கலாம். First question, reporting in journalism is blank. ஜேர்னலிசமில் ரிப்போர்ட்டிங்னா என்னன்னு கேட்குறாங்க. ஜேர்னலிசம் துறையில் ரிப்போர்ட்டிங் என்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் தகவலை சேகரித்து மக்களுக்கு நியூஸாக தருவாங்க. So option A, the act of collecting, processing and presenting news அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டினுக்கான correct answer. Second question, pre release event of a movie is a form of blank reporting. அதாவது மூவியோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணுறது எந்த மாதிரியான ரிப்போர்ட்டிங், என்ன ரிப்போர்ட்டிங் டைப்புன்னு கேட்குறாங்க. ரிப்போர்ட்டிங்கோட டைப்ஸ் பற்றி பார்க்கும்போது pre release event of a movie பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சரை நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ரிப்போர்ட்டிங்கோட பேசிக்ஸ் பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you for learning with us.